குருவே சரணம் சரணம்.
ஏன்னா ஒரு அருமையான கேள்வி கேட்டிருக்கீங்க நீங்கள். நிறைய நான் குருமார்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன், போயிருக்கேன், கற்றுருக்கேன். ஆனால் வந்து அவங்கக்கிட்ட போகும்போது ஒரு டிஸ்டன்ஸ் உங்கள்கிட்ட இருந்தது, ஒரு மரியாதை வருது அப்படின்னா ஒரு டிஸ்டன்ஸ் இருந்தது. ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்க பெருசாக தாடி வச்சுருந்தாங்க, நிறைய ஜடாமுடி வச்சுருந்தாங்க, பட்டை போட்டிருந்தாங்க, இல்லை நாமம் போட்டிருந்தாங்க, காவி துணி கட்டியிருந்தாங்க, அல்லது ஒரு குர்தா போட்டிருந்தாங்க, தலையில் ஒரு கேப் போட்டிருந்தாங்க, அல்லது வெள்ளை கலர் அங்கி அனுப்பிச்சிருந்தாங்க, கையில் ஒரு பைபிளை வச்சுருந்தாங்க, சம் ஏதோ ஒன்று, அல்லது வந்து தலைமுடியெல்லாம் மொட்டை அடிச்சிருந்தாங்க, வெள்ளை கலர் ட்ரெஸ் போட்டிருந்தாங்க. ஆர்டினரி பர்சனோட வித்தியாசமாக இருந்தாங்க அவங்க. அது காலங்காலமாக நம்ம நாட்டில் பண்ணப்பட்ட விஷயம். அது ஒரு குருமார்னா, ஒரு துறவினா, ஒரு சாமியார்னா, ஒரு நான் இப்படி இருக்கிறப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐடென்டிஃபிகேஷன் இருந்தது. அவங்க நம்மளோட உயர்ந்தவர்கள் மாதிரியும், நம்ம என்னமோ அவங்களோட தாழ்ந்தவர்கள் மாதிரியும், நமக்குள்ள அவங்களுக்குள்ள ஒரு டிஸ்டன்ஸை மெயின்டைன் பண்ணாங்க. அவங்க மேடான இடத்துல உட்காந்தாங்க, அப்படி மெதுவாக பேசுனாங்க, நமக்கு ஒரு டிஸ்டன்ஸை நம்ம மெயின்டைன் பண்ணாங்க. நம்ம அவங்களோட கீழே தாழ்வான இடத்துல உட்காந்தோம், அவர்கள் கால் விழுந்து தொட்டு கும்பிட்டோம். நம்ம கீழே மாதிரியும் அவங்க மேலே மாதிரியும் காமிச்சிக்கிட்டோம். அப்போ என்ன ஆகுதுன்னா, நீ கீழே உன்னையோட உயர்ந்தவன் அவன், அவனுக்கு மேலே ஒரு உயர்ந்தவன் அவன் கடவுள், கடவுளுக்கு இவன் புரோக்கர், இந்த மாதிரி ஆகி போயிடுது. கடவுளுக்கு குருமார் ஒரு புரோக்கருங்கிற மாதிரி ஆகிடுது. அந்த எண்ணம் நம்ம மனதிலையும் ஆழமாக வேரூன்றி இருக்குது. அதை அவங்க வந்து அப்படியே அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க. ஆரம்ப காலத்தில் கோயில்களில் வந்து ஒரு அரச மரத்துக்கடியில் ஒரு சிலை இருக்கும், ஒரு கல்லை வச்சுருப்பாங்க. அவன் பிள்ளையார், மருத வீரன், அல்லது வந்து கருப்புனார், அவன் ஏதாவது முப்பாட்டம் பேரை வச்சுட்டு ஏதோ ஒரு சிலையை ஒன்று வச்சுட்டு இருப்பான். அவன் போய் வேலை செய்வான், தொழில் செய்வான். அவனுக்கு ஏதாவது கொண்டா அவன் பாட்டு உட்காந்து சாமிகிட்ட டைரெக்டாக பேசுவான். அவன் வீட்டில் என்ன செஞ்சானோ அதை கொண்டாந்து வச்சு படைப்பான். அது கடிச்சு இப்படி அழுவான். நல்லது கெட்டதுன்னா அதுக்கிட்ட போய் பேசுவான். தன்னை மீறி ஒரு சக்தி இருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒரு கல்லை வச்சு அதை முழுசாக நம்புவான். அவன் டைரெக்டாக கடவுள்கிட்ட பேச முடிஞ்சது. ஒரு கட்டத்தில் அவனும் நானும் வேறு இல்லைங்கிற ஒரு நிலைமையில கூட போய் அந்த இடத்துல இருந்தான் அவன், கண்ணப்பா மாதிரி ஆளுங்கெல்லாம். ஸோ அவனுக்கு கிடைச்ச மலர்களை கொண்டாந்து வச்சான். அவன் தண்ணி ஊற்றி அவனை அவசியம் பண்ணால் எல்லாம் பண்ணான். ஒரு காலகட்டத்தில் அது வந்து கோயில் ஒரு ஒரு மன்னர்கள் காலத்தில் கட்ட ஆரம்பிச்சதுக்கப்புறம் அந்த அந்த அவன் தொட்டு கும்பிட்ட சிலைகள் உள்ள ஒரு ரூமுக்குள்ள அடைபட ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் அதுக்கு ஒரு புரோக்கர் வந்துட்டாங்க. அவங்க தான் மந்திரம் சொல்லுவாங்க, அவங்க தான் மணி அடிப்பாங்க, நீங்களாம் வெளியே தான் நிற்கணும், உள்ளே போக முடியாது, சாமி தொட முடியாது. அதுக்கப்புறம் ஜாதி பிரிவினைகள் வரும்பொழுது கோயிலுக்குள்ளேயே நுழைய முடியாத ஒரு சிலர்களை ஒரு சில தடுக்கு இந்த மாதிரி சொல்ல வந்தது. அப்போ நீ பெரியவன் நான் பெரியவன். அப்போ ஆன்மீகத்தினுடைய சாரமே இல்லாமல் போயிடுச்சு. ஆன்மீகம் என்ன? ஆன்மீகம்னா என்ன?
வெளியில் ஒரு சமாச்சாரம் இருக்குது, அது நமக்குள்ளேயும் இருக்குது, ரெண்டும் ஒன்றா சேர்றது ஆன்மீகம். பரமாத்மா ஜீவாத்மான்னு சொல்கிறான். பறந்து கிடக்கிற ஒரு ஆத்மா பரமாத்மா, ஒரு கூண்டுக்குள்ளே அடைப்பட்டு கிடக்கிற ஜீவாத்மா. இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மா ஒன்றா சேர்றது தான் ஒரு ஆன்மீகம், முக்தி, ஒரு ஞான நிலை. அப்போ எல்லா உயிர்களுக்குள்ளேயும் அந்த ஜீவாத்மா ஒரு சமாச்சாரம் ஒன்று உள்ளே இருக்குது. அப்போ நீயும் நானும் ஒன்றா சேர்றது, அதாவது அவனும் கடவுள்னு சொல்லக்கூடிய விஷயமும் பரமாத்மா சொல்லக்கூடிய விஷயமும் நம்மளுடைய விஷயமும் ஒன்றா சேர்றது. இதில் ஏற்றந்தாழ்வுலாம் கிடையாது. அவன் பெரியவன், கடவுளே இருந்தாலும் அவன் பெரியவன், நம்ம சின்னவன்லாம் கிடையாது. அவன் தான் நமக்குள்ளே இருக்கிறான். இந்த உடம்பு மனசு இந்த சமாச்சாரங்களும் அதை பிரித்து காட்டுது. அதை விளக்கிட்டு போனால் அவனும் நம்ம ஒன்று சேர்ந்து போகிறான். அதில் எங்கேருந்து வந்தான் புரோக்கர்? அவன் எப்படி நம்மளோட உயர்ந்தவனாக இருப்பான்? நமக்கு தெரியாத ஒரு விஷயத்தை அவன் படிச்சுட்டனால அவன் நம்ம உயர்ந்தவன் கிடையாது. அவனுக்கு தெரியாத ஒரு விஷயம் நமக்கு தெரியும். ஒரு விவசாயியோட ஒரு டாக்டர் எந்த விதத்தில் உயர்ந்தவன்? டாக்டர் ஆப்ரேஷன் பண்ணால் இதயத்தை பற்றி தெரியும், கல்லீரலை பற்றி, நுரையீரலை பற்றி தெரியும்னா உயர்ந்த அந்த துறையில் அவன் ஓகே. சோறு தீணும்னா விவசாயி தான் வந்தாகணும். விவசாயி உடம்பு சரியில்லைனா டாக்டர் தான் போயாகணும் அந்தந்த துறையில். அதனால் இவன் பெரியவன் அவன் சின்னவன்லாம் அங்கே கிடையாது. விவசாயி கோமணம் கட்டியிருக்கான், மண்ணில் ஏறி உழவு செய்கிறாங்கிறதுக்கு அவன் சின்னவன் கிடையாது. டாக்டர் ஏசி ரூமில் இருக்கான், வெள்ளை கோட்டு போட்டிருக்கான், ஆப்ரேஷன் பண்ணாலும் அவன் பெரியவன் கிடையாது. டாக்டரால் இறங்கி விவசாயத்தை பண்ண முடியாது, ஒரு நெல்மணி உற்பத்தி பண்ண முடியாது. அதில் மிக மிக பெரியவன் விவசாயி. வானத்தோட காலநிலை மாற்றத்தை வச்சு அவன் சொல்லுவான் ஒன்று ஒன்றையும், எப்போ மழை வர போய், அதெல்லாம் டாக்டருக்கு தெரியாது. அதனால் அந்த துறையில் அவனுக்கு தெரியும், அவ்வளோதான். இந்த துறையில் இவனுக்கு தெரியும், இவனுக்கு தெரிஞ்சது அவனுக்கு சொல்லித்தரலாம், அவனுக்கு தெரிஞ்சு இவனுக்கு சொல்லித்தரலாம். உயர்வு தாழ்வுங்கிறதெல்லாம் இங்கே எங்கேயுமே கிடையாது. அது கடவுளாக இருந்தாலும் குருநாதராக இருந்தாலும். ஆனால் சமுதாயத்தில் என்ன மாதிரி இருக்குன்னா, நீங்கள் நிறைய குருமாரை பார்த்தீங்க, அந்த குருமார் மேலே ஒரு மரியாதை வந்தது, ஒரு பக்தி வந்தது. எதனால் மரியாதை வந்தது? அவன் உன்னையோட உயர்வான ஆள், உன்னோட பெரிய ஆளுன்னு நீ நினச்சிக்கிட்டு இருந்த, அதனால் மரியாதை வந்தது. அதனால் உனக்கு ரெஸ்பெக்ட் கொடுத்த, அவனை பெரிய ஆளாக நினச்ச. அதே மாதிரி ஒரு மைண்ட் செட் உனக்கு ஃபார்ம் ஆயிடுச்சு. நான் வந்து சின்னவன், நீ பெரியவன், நான் உனக்கு தாழ்ஞ்சு போகணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணம் உனக்குள்ள ஆழமாக உருவாயிடுச்சு. அப்போ நீ யார், நீ யார் பர்சன் யார், சென்னை காமிலா யாருன்னு ஒரு பிம்பத்தை நீ ஆல்ரெடி கிரியேட் பண்ணிட்ட. இப்படி தான் இப்படி தான் இப்படி தான் இந்த செயல்னு. அந்த குருநாதர், நீ போன குருநாதர் யாருன்னு கிரியேட் பண்ணிட்ட. உனக்கும் அவனுக்கு இடையில நிறைய உயரத்தையும் வச்சுட்டு நிறைய தூரத்தையும் வச்சுக்கிட்ட. அப்போ பக்கத்தில் போக முடியல, தூரத்தில் இருந்துட்டு ஒரு மரியாதை சொல்லிட்டு ஒரு பக்தியை செலுத்திட்டு நீ வந்துடுற. இது எப்படி உன்னை ஆன்மீகத்தை இழுத்துட்டு போகணும்னு நினைக்கிற? லாஜிக்கலாக நீ யோசனை பண்ணிப்பார். லாஜிக்கலாக, முட்டாள்தனமாக நான் நம்ப சொல்ல, லாஜிக்கலாக உனக்கு நீ அறிவுபூர்வமாக கேள்வி கேட்டிருக்கீல்ல, லாஜிக்கலாக யோசனை பண்ணிப்பார். இது எப்படி உன்னை கரை சேர்க்கும்? ஒரு முன்னால் இருக்கிற கண்ணுக்கு தெரியாத ஒரு குருமாரோடய உன்னால் இணைய முடியலன்னா, கண்ணுக்கு தெரியாமல் நீக்க மாதிரி நிறைஞ்சிருக்க ஒரு இதோட உன்னால் எப்படி இணைய முடியும்? யோசனை பண்ணிப்பார். உன் வீட்டில் இருக்கிற உன் பிள்ளையோட உன் புருஷனோட உன்னால் கரைஞ்சி காணாமல் போக முடியலன்னா, கண்ணுக்கே தெரியாமல் எங்கேயும் இருக்கிற ஒருத்தனோட எப்படி காணாமல் கரைஞ்சி போக முடியும்? லாஜிக்கலாக அங்கே உதைக்குது இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீயும் உனக்கு முன்னால் நீ ஒரு விஷயம் கற்றுக்க போகிறீங்கள, அவனுக்குள்ளே வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கணும், ஒரு நட்பு இருக்கணும். நீ பெரியவன் நான் பெரியவன்லாம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு நான் உனக்கு சொல்லித்தரேன், உனக்கு தெரிஞ்சு நீ எனக்கு சொல்லித்தரேன். விவசாயி விவசாயம் கற்றுக்கணும்னு டாக்டர் ஆசைப்பட்டானா விவசாயத்தை சொல்லித்தரான்.
டாக்டரு விவசாயி வந்து டாக்டருக்கு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் ஒரு சில மெடிசனை பற்றி டாக்டர் சொல்லித்தரான். அது கற்றுக்கூடிய அறிவு இருந்தால் அவன் கற்றுக்கிறான். கற்றுக்கூடிய அறிவு இல்லாத பட்சத்தில் அவன் பார்க்கல இயற்கையின் போக்கில் இறைவன் நினச்சி அவன் வேலையை அவன் செய்கிறான். ரெண்டு பேரும் நாட்டுக்கு முக்கியமானவர்கள் தான். குருநாதர் தான் அங்கே முக்கியம், காமிலா முக்கியம் இல்லைன்னா கிடையாது. காமிலா தான் முக்கியம், குருநாதர் ரெண்டு பேரும் நாட்டுக்கு முக்கியம் தான். அவன் வந்து அவன் வேலையை செஞ்சிருக்கான். இல்லை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அதெல்லாம் கிடையாது. அது ஃபஸ்ட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வரணும், நட்பு வரணும். நட்பு வந்தால் தான் அந்த மரியாதை பக்திங்கிறது காணாமல் போகும். ஒன்றுக்குள்ள ஒன்று கரைஞ்சி காணாமல் போகணும். குருநாதரோட கரைஞ்சி காணாமல் போக முடியலன்னா உன்னால் இறைவனோட எப்படி கரைஞ்சி காணாமல் போக முடியும்? உன்னோட குழந்தைங்களோட எப்படி கரைஞ்சி காணாமல் போக முடியும்? அட்டாச்மெண்ட்ஸ் வந்தது இல்லையா? நீ வேற அவன் வேற அப்படிங்கிறது அட்டாச்மெண்ட்ஸ். நீ வேற உன் குழந்தை வேற. அப்போ அது மேலே பற்று ஏற்படுது. பற்று தனக்கு உடைமையாக்கிக்குது. அவன் கணவன் நீ வேறு, அது குருநாதர் நீ வேற. அப்போ வந்து அவர் மேலே ஒரு மரியாதை ஏற்படுது. ஏன்னா குழந்தைகிட்ட போகிற அளவுக்கு க்ளோஸாக குருநாதர்கிட்ட உன்னால் போக முடியல, கணவர்கிட்ட போகிற அளவுக்கு க்ளோஸாக குருநாதர்கிட்ட போக முடியல, தாய் தகப்பன்கிட்ட போகிற அளவுக்கு க்ளோஸாக குருநாதர்கிட்ட போக முடியல. அப்போ மரியாதை தானாக வருது. யார்கிட்ட உன்னால் க்ளோஸாக போக முடியலையோ அவங்ககிட்ட மரியாதை வருது. பாப்பா பாப்பா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு அப்பாவோட கட்டி சேர்த்து பிடிச்சி விளையாடுற குழந்தை இருக்குது. அது மரியாதை எல்லாம் பேசும், வாங்க டாடி போங்க டாடின்ட்டு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறது இருக்குது. அப்போ மரியாதைன்னு ஒன்று வரும்போது டிஸ்டன்ஸ் வந்துடுது. கட்டி சேர்த்தி புரண்டு வர போகிறதுனால அப்பா மேலே அதுக்கு பாசம் இல்லை, அல்ல அப்பா மேலே வந்து ஒரு மரியாதை இல்லைன்னா அர்த்தம் இல்லை. வாங்க டாடி போங்க டாடின்னு பேசுறதோட வாப்பா பாப்பான்னு பேசுகிற குழந்தைங்களுக்கு டாடி மேலே ரொம்ப மரியாதை அதிகம் தான். ஏன்னா நுட்பமாக நுணுக்கமாக அவரை பற்றி தெரியும், ரொம்ப அந்யோன்யமாக தெரியும், அவரோட லவ்வை பற்றி அது தெரியும், ஃபீல் தெரியும் அதுக்கு. அதனால் பேசிக்கலாக நீங்கள் அங்கே தப்பு பண்ணிடுறீங்க. அப்போ நீங்கள் ஆன்மீகம்னா என்ன அப்படிங்கிறது சரியான புரிதல் வேணும். குருனா என்ன அப்படிங்கிறத பற்றி சரியான புரிதல் வேணும். அப்போ நம்ம யார் அப்படிங்கிறத பற்றி சரியான புரிதல் வேணும். அப்போ நம்ம எப்படி இணைஞ்சு அங்கே போகிறதுங்கிறத பற்றி தெரியும். அப்போ எல்லாமே தவறான புரிதலாக இருந்ததுன்னா அப்படி தான். குருமார்களை பற்றின ஒரு புரிதலாக இருக்கட்டும், 360 டிகிரின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எல்லா பல்முனைக்கும் நீ பார்க்குறது மட்டும் சரின்னு கிடையாது. ஒவ்வொருத்தர் நீ உன் சைடில் நீ பார்க்குறது உனக்கு சரி மாதிரி தெரியும். அப்போ நீ தள்ளி நின்று பார்த்தா தான் கண்டுபிடிக்க முடியும். அப்போ மிக அருகில் மட்டுமல்ல, மிக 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 அருகில் எனக்கு உள்ளேயே வந்து வரான் அவன் தானே முக்கியம். உன் வீட்டுக்குள்ளே வந்து குப்பை இருக்குது, என்னை வந்து கூட்டி தர சொல்லி கூப்பிட்ற. நான் இங்கே மேடை மேலே குந்திட்டு நான் நல்லா சென்ட் அடித்து ரோஸ் பவுடர் அடித்து நான் ஒரு காய் வெட்டிக்கிட்டு மேலே குந்திருக்கேன். நீ கீழே இங்கேயே இருந்து என்னை கும்பிட்ற. அங்கே தூரத்தில் எனக்கு ஒரு தாம்பாளத்தில் ஏதாவது வச்சுட்டு கும்பிட்டு சாமி சரி பண்ணிட்டு போயிடுற. என்கிட்ட விளக்கமாறும் இல்லை, நான் எப்படி உன் வீட்டை க்ளீன் பண்ண முடியும்? நான் உன் வீட்டுக்கு வரணும், நீ கூட்டிகிட்டு போகணும், வீட்டுக்கு திறந்து உள்ளே காட்டணும், இது மாதிரி ஹால், இது கிச்சனு, இது பெட்ரூமு, டாய்லெட்டு, இது டாய்லெட்டில் அடைச்சிருக்கு, இந்த மாதிரிலாம் இருக்குன்னு சொல்லணும். அப்புறம் நான் வெறும் விளக்கமாத்த வச்சு இது கூட்ட முடியாது, டாய்லெட்டு குத்தி இது பண்ணுறதுக்கு வேணும், வேறு சமாச்சாரம்லாம் வேணும், மாப் வேணும், மக்கு வேணும், பக்கெட் வேணும்னு கேட்பேன். இதெல்லாம் வாங்கி எனக்கு அதுக்கு உண்டான டைம் கொடுத்து வீட்டுக்குள்ள விட்டால் நான் அதெல்லாம் க்ளீன் பண்ணுவேன், சுத்தம் பண்ணுவேன். அப்போ தான் க்ளீன் ஆகும். உன் வீடு எப்படி இருக்கணும்னு தெரியாமல், உனக்குள்ளே எப்படி நாரணும்னு தெரியாமல் நான் எங்கேயோ ஒரு மேட்டில் குந்திக்கிட்டு உன்னை சரி பண்ணுறேன்னா நீ எங்கேயோ தூரத்தில் குந்திட்டு நம்பிட்டு இருந்தீங்கன்னா அது எப்படி இயலும்? அப்போ உனக்குள்ளே வந்தால் தான் அது நடக்கும், உனக்குள்ளே புகுந்தால் தான் அது நடக்கும். உனக்குள்ளே புகுந்து நீ காணாமல் போகணும், அவனும் காணாமல் போகணும், ரெண்டு பேரும் காணாமல் போகணும். அப்போ தான் காணாமல் போன ஒரு விஷயத்தோடு உங்களால் கரைய முடியும்.
அதை தடுக்க இயலவில்லை அப்படின்னு சொல்லி போட்டிருக்கிறார். எப்படி தடுக்க முடியும்? அப்போ அதுலேருந்து புரிஞ்சுக்கணும். தடுக்க இயலவில்லைன்னா ஒரு மிகப்பெரிய சக்தி கரெக்டாக பண்ணுதுன்னு. அப்போ ஆன்மீகத்தை பற்றின சரியான புரிதல் இருந்தால் தான் தடுக்க இயலாத போது தான் அது உள்ளே போகும். உள்ளே போகும்போது தான் நீ காணாமல் போவ, நீ காணாமல் போகும்போது தான் நீ கரைஞ்சி போவ, நீ கரைஞ்சி போகும்போது தான் நீ வேறு குருநாதர் வேறு ரெண்டு ஒன்றா இருந்து ரெண்டு பேரும் காணாமல் போயிடுவீங்க. ரெண்டு பேரும் தொலைஞ்சு போகும்போது தான் அந்த தெய்வத்துக்குள்ளே ரெண்டு பேரும் இருப்பீங்க. அந்த சிஸ்டத்தை புரிஞ்சுக்கிட்டால் தான் அவங்களால வந்து தொடர்ந்து ஆன்மீகத்தில் பயணம் பண்ண முடியும். இல்லைன்னா எப்பயும் போல் ஒரு துன்பம் வரும்போது ஒரு கோயிலுக்கு போகிறதால ஒரு குருநாதர் போய் பார்க்குறது, தாம்பாளத்தில் ஏதாவது கொண்டு வச்சுட்டு கும்பிட்டு தூரத்தில் ஒரு 20 அடி 30 அடி தூரத்தில் இருந்துட்டு கும்பிட்டு வர வேண்டியதான். அது பெரிய சாமியாராக இருந்தாலும் கும்பல் அதிகமாக இருந்தாலும் எங்கேயோ ஒரு 500 மீட்டர் 1000 மீட்டர் கண்டாலேருந்து கும்பிட்டு தொட்டு பார்த்துட்டு வந்துட்டு இருக்க வேண்டியதான். போட்டோவை தொட்டு பார்த்துட்டு நமக்குள்ளே பெருசாக ஒன்றும் நடக்காது. சாமியாரை வேணால் மாற்றலாம், வருஷம் ஒரு சாமியாரையும் சாமியை மாற்றிக்கிட்டு இருக்கலாம். பெருசாக நமக்குள்ள ஒன்றும் நடக்காது. பூந்து வேலை செய்கிறோம்னா நம்ம வீட்டை சுத்தப்படுத்த முடியும். தூரத்தில் வந்துட்டு நம்ம வீட்டை ஒருத்தனாலையும் சுத்தப்படுத்த முடியாது.
என்ன புண்ணியம் செய்தேனோ?